உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் உடல் எடை கூடுமா குறையுமா? உருளைக்கிழங்கு சொலானம் டியூபரோசம் என்ற செடியின் வேரில் இருந்து பெறும் ஒருவகை கிழங்காகும். உருளைக்கிழங்கு தாவரம் நிழற்செடி நைட்ஷேட் குடும்பத்தை சேர்ந்ததாகும். அரிசி, கோதுமை, சோளம் ஆகியவற்றிற்கு அடுத்தபடியாக உருளைக்கிழங்கு உலகில் நான்காவதாக அதிகம் பயிர் செய்யப்படுகிறது. இன்றைய பெரு நாட்டுப் பகுதியே உருளைக்கிழங்கின் தாயகம் எனப்படுகிறது. அங்கிருந்து 1536இல் ஐரோப்பாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் ஐரோப்பிய கடல் பயணிகள் வழியாக ஆசியா மற்றும் பிற பகுதிகளுக்கும் சென்றது. கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு ஏராளமான சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. உருளைக்கிழங்கில் அதிக அளவில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள் மற்றும் பொட்டாசியம் உள்ளது. அதிக அளவில் நார்ச்சத்தும் உள்ளது. நம் உடலில் அதிகமாயுள்ள யூரிக் அமிலத்தையும் புளித்த நீரையும் சமப்படுத்தி அல்லது வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பதில் உருளைக்கிழங்குக்கு முக்கிய பங்குண்டு. உருளைக்கிழங்குகளை பச்சையாக மிக்சியில் அரைத்து சாறு எடுத்துக்கொண்டு உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த சாற்றில் அரை கப் அருந்தினால் இரைப்பை கோளாறுகள் குணமடையும். இரு உருளைக்கிழங்குகளை பச்சையாக தோலுடன் மிக்சியில் அரைத்து சிறிது தண்ணீர் சேர்த்து இரு தேக்கரண்டி உணவு சாப்பிடுவதற்கு முன்பு சாப்பிட்டு வந்தால் உடலில் வாத நோயை தோற்றுவிக்கும் அமிலத்தை வெளியேற்றி வாத நோயை முற்றிலும் குணமாக்கும். உருளைக்கிழங்கில் உள்ள மாவுசத்து அடிவயிறு, இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதையும் அவற்றில் நச்சு நீர் தேங்குவதையும் தடுத்து உடலுக்கு நன்மை செய்கிறது. உடலில் எலும்பு இணைப்புகள் மற்றும் தசைப்பகுதிகளில் வீக்கம் முதலிய கோளாறுகளுக்கும் வாத நோய்களுக்கும் உருளைக்கிழங்கை வெளிப்பூச்சாக தேய்த்து வர நல்ல நிவாரணம் கிடைக்கும். அவித்த உருளைக்கிழங்கு தோல்களை சேகரித்து சுத்தம் செய்து ஒரு டம்ளர் தண்ணீரில் 10 நிமிடங்கள் அடுப்பில் வைத்து இறக்கி அந்த கஷாயத்தை அருந்தி வந்தால் கீல்வாதம் குணமாகும். தினமும் உருளைக்கிழங்கை உணவில் சேர்த்து கொள்வதின் மூலம் தோலில் உள்ள அழுக்குகள் மற்றும் சுருக்கங்கள் நீங்கும். மலச்சிக்கலும் அகன்று இரத்தம் சுத்தமாகும். இரவு தூங்கும் முன்னர் பச்சை உருளைக்கிழங்கை நசுக்கி முகத்திலும் மற்ற பகுதிகளிலும் தேய்த்து கொண்டு உறங்கினால் காலை எழும்போது முகம் புத்துணர்வு பெறும். உருளைக்கிழங்கு பொதுவாகவே மெலிந்த உடல்வாகு உள்ளவர்களுக்கு சதைப்பிடிப்பை உருவாக்கும். எனவே உடல் எடை கூட்ட நினைப்பவர்கள் உருளைக்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை கூடி தேக ஆரோக்கியம் பெறும்.
அதே நேரத்தில் உருளைக்கிழங்கு உடல் எடையை குறைப்பதற்கும் உதவியாக இருக்கும். அதிலும் உருளைக்கிழங்கு ஜூஸை குடித்தால் உடல் எடை விரைவில் குறையும். உருளைக்கிழங்குகளை துருவி பிழிந்து சாறு எடுத்து கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு 100 முதல் 150 மில்லி உருளைக்கிழங்கு ஜூஸை குடிக்க வேண்டும். உருளைக்கிழங்கு ஜூஸை காலையில் வெறும் வயிற்றில் பருக வேண்டும். குறைந்தது அரை மணி நேரமாவது இடைவெளி விட்டு காலை உணவை உண்ண வேண்டும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஜூஸை அப்படியே குடிக்க பிடிக்காவிட்டால் அத்துடன் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம். வேண்டுமானால் இந்த ஜூஸுடன் எலுமிச்சை சாற்றினையும் சேர்த்து கொள்ளலாம். இதனால் உருளைக்கிழங்கு ஜூஸின் சுவை சற்று சுவையானதாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸை 2 வாரம் குடிக்க வேண்டும். பின் ஒரு வாரம் இடைவெளி விட்டு வேண்டுமானால் மீண்டும் 2 வாரங்கள் குடிக்கலாம். இப்படி நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் வரை இந்த ஜூஸை குடிக்கலாம். உருளைக்கிழங்கு ஜூஸில் காரத்தன்மை உள்ளதால் இது உடலில் உள்ள அதிகப்படியான அமிலத்தன்மையை குறைக்க உதவும். உருளைக்கிழங்கு ஜூஸ் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்றவற்றையும் தடுக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸ் அதிகப்படியான யூரிக் அமிலத்தை வெளியேற்றி கீல்வாதத்தை சரி செய்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸ் கல்லீரல் மற்றும் பித்தப்பையிலிருந்து டாக்சின்களை வெளியேற்றும். உருளைக்கிழங்கு ஜூஸ் டயட்டை மேற்கொள்ளும் போது உணவில் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் அதிகப்படியான உப்பு போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அதேபோல் அதிக அளவு உணவையும் உட்கொள்ளக்கூடாது. அதிக அளவு நீரை பருக வேண்டும். மேலும் தவறாமல் தினமும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இவ்வாறு உருளைக்கிழங்கு உடல் எடை கூடுவதற்கு மட்டுமல்லாது உடல் எடை குறைவதற்கும் உதவுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அப்படியே நமது Agal Vilakku சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். நன்றி, வணக்கம்.